Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி வாழைப்பழம் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் சின்ன கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரஸ்தாளி வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் வந்து போண்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு வாழைப்பழம் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுங்க. இந்தளவு நல்லா சாஃப்டாக அரைச்சி இருக்கணும். இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் இட்லி சோடா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்து கூட செய்யலாம். கோதுமை மாவு சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு போண்டா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு எடுத்து விட்டோம்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இது பொரித்து எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக வச்சிங்கன்னா நம்ம சர்க்கரை இந்த மைதா மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து சீக்கிரமாக வந்துடும். ஆனால் உள்ள மாவு அப்படியே இருக்கும், வேகாது. அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழத்தை யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே வச்சுருந்து கீழே எடுத்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இது பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா ஒரு தட்டில் மாற்றிட்டு எல்லா மாவுமே அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.